ஜென்ம நட்சத்திரம் வேற லெவல். ரசிகர்களே மிஸ் செஞ்சிடாதீங்க. படம் எப்படி இருக்கு? இதோ உங்களுக்கான திரை விமர்சனம். கடந்த ஆண்டு ஒரு நொடி என்ற த்ரில்லர் படம் மூலம் கவனம் ஈர்த்த இயக்குனர் மணிவர்மன் ஜென்ம நட்சத்திரம் படத்தை இயக்கியுள்ளார். ஒரு நொடி படத்தில் ஹீரோவாக நடித்த தமன் அக்ஷன் இந்த படத்திலும் ஹீரோவாக நடித்துள்ளார். ஜென்ம நட்சத்திரம் படத்தில் தமன் அக்ஷன், மால்வி மல்ஹோத்ரா, மைத்ரேயா உட்பட பலர் நடித்துள்ளனர். ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. படத்தில் திடுக்கிடும் திகில் காட்சிகளும் பின்னணி இசையும் பிளஸ் பாயிண்டாக உள்ளன. பாழடைந்த தொழிற்சாலை ஒன்றில் கோடிக்கணக்கான பணம் பதுக்கி வைக்கப்படுகிறது. வைத்தவர் காளி வெங்கட். அவர் பணம் இருக்கும் தகவலை நாயகனிடம் சொல்லிவிட்டு இறந்து போகிறார். அந்த பணத்தை எடுப்பதற்காக நாயகன் தமன், அவர் மனைவி மால்வி மல்கோத்ரா மற்றும் சில நண்பர்கள் செல்கிறார்கள். போகிற இடத்தில் பல பயங்கரங்கள் நடக்கின்றன. அவை என்னென்ன, அவற்றின் முடிவென்ன என்பதை சொல்வதுதான் படம். நாயகனாக நடித்திருக்கும் தமன் மர்ம நிகழ்வுகள், பயங்கர உருவங்கள் ஆகியவற்றை கண்டு பயப்படாமல் துணிவுடன் நிதர்சனமாக எதிர்கொள்ளும் வேடமேற்று அதற்கு தக்க நடித்து வரவேற்பு பெறுகிறார். தமன் மனைவியாக நடித்திருக்கும் மால்வி மல்கோத்ராவுக்கு எப்போதும் பயந்து நடுங்கும் வேடம். அதற்கேற்ப அவருக்கு நிறைய கொடுங்கனவுகள் வருகிற வேடம் கொடுத்திருக்கிறார்கள். அவரும் நன்றாக பயந்து நம்மையும் பயப்பட வைக்கிறார். ஹீரோயின் மால்வி மல்கோத்ரா மற்ற அனைவரையும் விட சிறப்பாக நடித்துள்ளார். கனவின் போது பயந்து எழுவது, வயிற்றில் இருக்கும் கருவை காப்பாற்ற போராடும் இடம் போன்ற இடங்களில் நன்றாக நடித்துள்ளார். படம் பார்க்க வருவோரை பயப்பட வைப்பதே நோக்கம். அதை தன் பங்குக்கு காட்சிகளில் காட்டியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் கேஜி. இது போன்ற படங்களுக்கு இசையமைப்பாளரின் பங்கு மிக முக்கியம் என்பதை உணர்ந்து பணியாற்றி தன் பங்குக்கு பயத்தை காட்டியிருக்கிறார் இசையமைப்பாளர் சஞ்சய் மாணிக்கம். இந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் ரசித்து விரும்பி பார்க்கும் கதைக்களமாக இந்த திரைப்படம் இருந்து திரையரங்கங்களில் இந்த படத்தை கொண்டாடி வரும் நிலையில் நீங்களும் குடும்பத்துடன் சென்று இந்த திரைப்படத்தை திரையரங்கங்களில் பார்த்து கொண்டாடுங்கள். இது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்காக இந்த படத்தின் முன்னோட்ட காட்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பலரும் இந்த படத்தை பார்த்துவிட்டு கண்ணீருடன் வெளியில் வந்து அவர்களின் பாராட்டை படக்குழுவினருக்கு தெரிவித்துள்ளனர். நீண்ட இடைவெளிக்கு பின்பு மிக அற்புதமான ஒரு படமாக வெளியாகியுள்ள ஜென்ம நட்சத்திரம் ரசிகர்கள் கொண்டாடும்படி அமைந்துள்ளது.